அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு குருநாகல் மாவட்டத்தில் ஒரு சேல்ஸ் கடைக்கு வந்திருக்கோம். இங்க வந்து பதிவு செய்யப்படாத பிராண்ட் நியூ மோட்டார் பைக்குகள் விற்பனைக்காக வந்திருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா சொன்னா நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய உத்தரவிட்ட பேர்ல புதிய மோட்டார் சைக்கிள் வந்து கட்டம் கட்டமா வந்து இறக்குமதி செய்யப்பட்டு கொண்டிருக்கு. பாருங்க, இது வரைக்கும் பதிவு செய்யப்படவில்லை. இது வந்து பாத்தீங்கன்னா சொன்னா ஜப்பான்ல இருந்து பாத்தீங்கன்னா சொன்னா ரீகண்டிஷன் பண்ணப்பட்ட மோட்டார் பைக்குகள். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. பாத்தீங்கன்னு சொன்னா நம்பர் பிளேட்டு கூட வரையில. சைக்கிளை பாத்தீங்கன்னு சொன்னா வேற லெவலா நிக்குது. இது பாத்தீங்கன்னு சொன்னா ஹொண்டாண்ட தான். பாருங்க, ஹொண்டாண்ட உங்களுக்கு பிடிச்ச கலர்ல வந்து நீங்க வந்து வேண்டி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து என்ன விலை அப்படி சொல்லி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஃபுல் பிரைஸுமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அஞ்சு லட்சம் ரூபாய். இந்த சூப்பர் கப் தான் இந்த மோட்டார் பைக். இந்த பேர் பாருங்க, சூப்பர் கப் மோட்டார் பைக். இந்த மோட்டார் பைக்குக்கு சொல்ற விலை வந்து அஞ்சு லட்சம் ரூபாய். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா இங்க பிஜேடியில ஒரு ஹொண்டா பதிவு செய்யப்பட்ட ஒரு மோட்டார் பைக் இருக்குது. இதுவும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சூப்பர் கப் தான். பாருங்க, இதுவும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு அஞ்சு அஞ்சரை லட்சம் அப்படின்னு தான் சொல்லி கொண்டிருக்கிறேன். பாருங்க, பிஜேடி ஆஸ் கலர்ல நிக்குது. அங்கால வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எம்பி நைன்டி மோட்டார் பைக் நிக்குது. எம்பி நைன்டி சம்பந்தமான விவரங்களையும் பார்ப்போம். இங்க பாருங்க, பிஇபி இருபத்தி ஒன்று சைபர் ஏழுல ஒரு எம்பி நைன்டி ஒன்று நிக்குது. இதுவும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரீகண்டிஷன் பைக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா ரீகண்டிஷன் மோட்டார் பைக் தான். பாருங்க, ஹொண்டா எம்பி நைன்டி. இந்த கனபேர் எடுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னு சொன்னா பிராண்ட் நியூ மாதிரியான மோட்டார் பைக் நீங்க எடுக்கணும்னு ஆசைப்பட்டா இந்த மோட்டார் பைக்கை வந்து எடுங்க. என்ன பாத்தீங்கன்னு சொன்னா புதுசு மாதிரியே நிக்குது பாருங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த எல்லாருக்கும் தெரியும். பிஏ பிஜே நம்பர் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டதான். பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஜப்பான்ல ஓடி ரீகண்டிஷன் பண்ணப்பட்ட இந்த மோட்டார் பைக்குகள் பாருங்க. இது எல்லாம் நீங்க வாங்குறேன்னு சொன்னா இங்கேயே இங்க இங்க நேரடியா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா குருநாகல் புத்தளம் ரோட்டு வந்தீங்கன்னு சொன்னா வாங்கி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பைக்குக்கு சொல்ற விலை வந்து ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். பாருங்க, ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். பிஇபி பிஇபி நம்பர். இது இது இந்த பெயிண்டிங் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா ரீகண்டிஷன் இருக்கணும். பாருங்க எப்படி நித்தியன்னு சொல்லி பாருங்க. அப்ப இந்த விலையில அண்டித்தான் இந்த மோட்டார் பைக்கோட விலையும் இருக்கும். ஒரு ஆறு லட்சம், ஆறு இருபது, ஆறு முப்பது, ஆறு நாற்பதுக்குள்ள இந்த விலையில இருக்கும். பாத்தீங்கன்னா தெரியும். இங்கால வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிராண்ட் நியூ, அடுத்த பிராண்ட் நியூ மோட்டார் பைக் ஒன்று நிக்குது பாருங்க. உங்களுக்கு வந்து பிராண்ட் நியூ தான் எல்லாரும் எதிர்பார்ப்பீங்க. இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய ஆட்களுக்கு வந்து பழைய கால ஆட்களுக்கு தெரிஞ்ச மோட்டார் சைக்கிள் சாலி மோட்டார் பைக் பாருங்க. சாலி மோட்டார் பைக். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரீகண்டிஷன் இல்லை. இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிராண்ட் நியூ மோட்டார் பைக். இந்த பைக்குக்கு என்ன விலை சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் தான். இங்க வந்து நீங்க இப்ப இங்க வந்து லீசிங் வசதி எல்லாம் ஒழுங்கு செய்து தருவினம். நீங்களே வந்து இங்க வந்து பார்த்து வேண்டி கொண்டு போகலாம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா சொன்னா எக்கச்சக்கமான பிராண்ட் நியூ மோட்டார் பைக் எல்லாம் நிக்குதுங்க.
இங்கால அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா சின்ன பிள்ளைகள் ஓடுற மாதிரி மோட்டார் பைக்கும் இருக்கு. ஆனா இது வந்து சின்ன பிள்ளைகள் ஓடுறதுல பாருங்க, இன்ஜினியர் கிக்கர் சிஸ்டம் எல்லாமே இருக்கு. ஐயா this price இந்த மோட்டார் பைக் பாத்தீங்கன்னு சொன்னா நாலு லட்சம் ரூபா. பாருங்க, நாலு லட்சம் ரூபா சொல்லினா பாருங்க, இங்கால ஒரு சின்ன மோட்டார் பைக் நிக்குது. இது இந்த மோட்டார் பைக் பாத்தீங்கன்னு சொன்னா மூணு லட்சம். இப்படியான மோட்டார் பைக்குகள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணம் கிளிநொச்சியில நீங்கள் பார்க்க மாட்டீங்க. இங்க வந்தா தான் இதுல வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. நீங்க பாருங்க, கொண்டா சாலி இன்னும் ஒரு விதமான சாலி நிக்குது. ஆஹ் இந்த சாலையும் பாத்தீங்கன்னு சொன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் தான். இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சாலி மோட்டார் பைக் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு விதம் விதமா நிக்குது பாருங்க. இது என்ன விலை? ஆஹ் இந்த சூப்பர் கப் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆறு லட்சம் ரூபாய் சொல்லினோம். அப்ப இதுவும் பிஜேடி தான், இதுவும் பிஜேடி தான். அப்ப அப்படி பாக்க கிட்டத்தட்ட எல்லாமே ஒரு ஆறு ஆறு லட்சம் ரூபாய்க்கு தான் வருது. பாருங்க, சூப்பர் கப் நீங்கள் ஒரு ஆறு ஆறு லட்சம் ரூபாய்க்கு எடுத்துக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க எப்படி நிக்கிறது. அது அது அதே மாதிரி பாருங்க, இங்கால ஒரு மோட்டார் பைக் நிக்குது. இப்ப நீங்கள் இந்த மோட்டார் பைக் வந்து இங்க வந்து யாழ்ப்பாணத்துல பார்த்திருக்க மாட்டீங்களா? This name oh name name
Brand new G S one two five.
ah C S one two five ah G S one two five இந்த பைக்கோட பேர்.
G S.
இந்த பைக்குக்கு பாத்தீங்கன்னா சொன்னா brand new bike. Okay okay Japan recondition bike தான். இங்க வந்து ஓடையில இந்த பைக் வந்து பாத்தீங்கன்னா சொன்னா ஜப்பான்ல இருந்து ரீகண்டிஷன் பண்ணப்பட்ட பிராண்ட் நியூ பைக்குகள். இந்த பைக்கு சொல்ற விலை வந்து பாத்தீங்கன்னா சொன்னா ஏழு லட்சம் ரூபா. நீங்கள் ஏழு லட்சம் ரூபா கொடுத்து எடுக்கலாம். பாருங்க எப்படி நிக்கன்னு பாருங்க பைக். நான் பைக் எல்லாம் பாத்தீங்கன்னா சொன்னா புதுசு மாதிரி தான் நிக்குது பாருங்க. பாருங்க, ரீகண்டிஷன் பண்ணப்பட்ட மோட்டார் பைக்குகள் பாருங்க எப்படி கிட்டத்தட்ட புதுசு மாதிரியே நிக்குது. இங்கால பாருங்க, இப்ப இந்த இந்த பைக் எல்லாம் யாழ்ப்பாண சைட்டுகளோட வித்தியாசமா இருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த பைக் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆறு லட்சத்தி ஐம்பது கிட்ட வருது. இங்கால பாருங்க, பிஜேஏ நம்பர்ல ஒரு கவசகி அந்த ஒரு மோட்டார் பைக் ஒன்று நிக்குது. பாத்தீங்கன்னு சொன்னா இங்க வந்து வித்தியாசம் வித்தியாசமான மோட்டார் பைக் நிக்குது. அது எது என்ன விலை?
Six lakhs five
okay, இந்த பைக் பாத்தீங்கன்னு சொன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொன்னேன். இதுவரை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஜப்பான்ல இருந்து ரீகண்டிஷன் பண்ணப்பட்ட மோட்டார் பைக் தான். இங்க இங்க இது வரைக்கும் ஓடப்படுது பாருங்க. பிஜேஏ நம்பர் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. பாருங்க, நூத்தி பத்து சிசி பைக். இங்க வந்து எக்கச்சக்கமான பைக்குகள் வந்து நிக்குது. இங்க இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எம்பி நைன்டில, இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மதே நைன்டி. அது இது என்ன விலை? இந்த பைக் பாத்தீங்கன்னு சொன்னா அஞ்சு லட்சம் ரூபா. இந்த இது இது வந்து எம்பி நைன்டி மாதிரி வந்து தான். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அஞ்சு லட்சம் ரூபா. இங்கால பாருங்க, பிஜேடியில ஒரு கொண்டா சைக்கிள் ஒன்று நிக்குது பாருங்க. பி இருநூ பி இருபத்தஞ்சு G one two five G. ஐயோ இது என்ன விலை?
இந்த பைக் பாத்தீங்கன்னு சொன்னா எட்டு லட்சம் ரூபாய் சொல்லியிருந்தோம். இங்க வந்து விலையில எல்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா காய்ச்சி பேசி எடுக்கலாம் நீங்கள். பாருங்க, இங்க இங்க வந்து மெயினா பாத்தீங்கன்னு சொன்னா சூப்பர் கப்பும் எம்பி இந்தியன் தான் நிக்குது. அதுவரை நீங்க வந்து பார்த்து வண்டி எடுத்துக்கொண்டு போகலாம். ஓகே மக்களே, இதோட இந்த காலை நாங்க முடிச்சு கொள்றோம். இந்த கடை அட்ரஸ் நம்பர்லாம் போட்டு வரோம். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம். இதுல நீங்க பார்த்து கொண்டிருக்கிற வந்து குருநாகல் புத்தகம் ரோட், அதுல உள்ள ஜேஎல் ரேசிங் மோட்டார் பைக் பாத்தீங்கன்னு சொன்னா குருநாகல் சந்திலான் இந்த ரோட் இருக்கு பாருங்க. எல்லாம் இந்த சேல்ஸ் கடை இருக்கு. ஓகே மக்களை, இதோட காணொலியை முடிச்சு கொள்றோம். நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு காணொலியில சந்திப்போம்.